வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் இருபதாம் நாள் அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய முக்கியமான விசேஷத்தை சொல்லிவிடுகின்றோம். அதாவது இன்றைய தினம் காலை சூரிய உதயத்திற்கு மேல் ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். ஆகவே அனைவரும் இன்றைய தினம் பஞ்சாங்க முகூர்த்த நாள். ஆகவே காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு மேல் அனைத்து சுபகாரியங்களையும் தாங்கள் அனைவரும் செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் இருபதாம் நாள், ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது வருஷ ருதௌ, மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது துதியாம் துதியை திதி பதினான்கு நாழிகை பதினைந்து வினாடி காலை பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. அதாவது இந்த பூலோகம் முழுவதுமே சூரிய வம்சாவளிகள் சூராதிமானக்காரர்களாக பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே அவர்களுக்கு சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உலகம் முழுவதுமே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களாக பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. சாந்திரமானக்காரர்களாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதத்தில், அதாவது புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். சௌராதிமானக்காரர்களாக இருக்கட்டும், சந்திரமானக்காரர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், இந்த பித்ருகர்மாக்களை அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதே வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பித்ருகர்மாக்களை எப்படி செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு நாம் பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்தோமேயானாலும் அல்லது இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக நமது குடும்பத்தை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரம் சொல்லப்பட்ட உண்மைதான். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனிய நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் ஒரு நாழிகை முப்பத்தி ஐந்து வினாடி, அதாவது காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று கொண்டாடக்கூடாது. ஏனெனில் வெள்ளிக்கிழமை என்று ஒன்பது நாழிகை இருக்கிறது, அன்றைய தினத்தில் தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது சாமவேத உபாகர்மா. சாமவேதத்தை சார்ந்த பிராமணர்கள் அனைவருக்கும் இனிய சாமவேத உபாகர்மா நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். விபத்ரா கௌரி விரதம், ஹரிதாளிகா கௌரி விரதம், தாபச முன்வாதி, ஸ்ரீ கல்கி பகவான் அவதாரம் எடுத்த கல்கி ஜெயந்தி. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி முதல் பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.